இந்த பிரண்டை தண்டுக்குள்ளேயே பிஞ்சா கிடந்தது இவ்வளோ. தக்காளி பழம், ஒரு தக்காளி பழத்தை சின்ன சின்ன வெட்டி வச்சு, உப்பு, அவிச்சு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு, தேங்காய் பால், உருளைக்கிழங்கு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா தெரியும் தானே, எல்லா வீட்லேயும் சைவ சாப்பாடு. இங்கே எல்லா இடமும் சைவ சாப்பாடு தான். அப்போ வந்து வேறு வேறு 2-3 கறி வைப்பேன், பருப்பு ஒரு குழம்பு அதெல்லாம் வச்சுக்கொண்டு இன்றைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து பிரண்டை தண்டில் ரசம் வச்சு போடு. ரசம் வைக்கிற வெளியேனா ரசம் கூட வைக்கிறது தான். அப்போ வந்து பிரண்டை தண்டில் ரசமும் வச்சுக்கொண்டு உருளைக்கிழங்கு பிரட்டலும் தான் வைக்க போகிறேன். முதல் வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு 10-12 வயசுல இருந்ததுலேருந்து உருளைக்கிழங்கு தான் எல்லா இடம் கல்யாணம் வீடு எங்கேனாலும் உருளைக்கிழங்கு மெயினாக ஒரு பிரட்டல் இருக்கும். ஏன்னா அப்போ வந்து அதிசயம் மாதிரி, ஐயோ அதுதான் இந்த பெரிய கறி மாதிரி இருக்கும். இப்போ அப்படி இல்லை, எல்லா வீட்லேயும் எல்லா கல்யாண வீடோ சாமத்திய வீட்லேயும் கடலை கத்திரிக்காய் தான் சமைக்கிறது. அப்போ அதை தான் எல்லாரும் விரும்புகிறார். உருளைக்கிழங்கு அப்படியே முன்னுக்கு நின்றது அப்படியே தள்ளி தள்ளி எல்லாரும் விட்டுட்டினோம். ஏதாவது ஒரு கறிக்கெல்லாம் சேர்த்து சேர்த்து தான் சமைக்கிறது. டே வந்து நான் தனியாக உருளைக்கிழங்குல அவிச்செடுத்து பிரட்டெல்லாம் செய்ய போகிறேன். ரெண்டும் சேர்த்து செய்வோம், வாங்க போய் செய்வோம். பிரண்டைத்தண்டு வந்து முத்தல்ல செய்ய இயலாது, நார் நார் மாதிரி வரும். பிஞ்சுகளை தான் எடுக்கணும். முதல் நாங்கள் வந்து முடக்கொத்தான் பிரண்டி எல்லாம் எடுக்கிற சும்மா சும்மா வேலியில இருந்தது. எல்லா வேலிகளையும் ரோட்டுல எல்லாம் குப்பையை வலிச்சு வலிச்சு எரிச்சு போட்டினோம். இப்போ வந்து அந்த முதல் எடுக்கிற இடத்துல எல்லாம் கிடைக்கல. இப்போ சாயந்தரம் எங்கேயோ போய் கொஞ்சம் இந்த தேடி எடுத்துக்கொண்டு கொஞ்சம் பிஞ்சா தான் இருக்குது. இந்த வதக்கி போட்டு தான் உள்ள போட போகிறோம். இப்போ ஆக முத்தல் இல்லை, ஓரளவு பிஞ்சு இருக்குது. இதை வந்து இந்த தோல் இருக்குல்ல, அதை வந்து வார்ந்து எடுக்கணும். வெட்ட முன்ன வந்து கொஞ்சம் கையில எண்ணெய் பூசணும், வேண்டாம் கடிக்கும். நான் முதல்ல இருக்கா செய்தேன்னா இப்போ எனக்கு வந்து கையெல்லாம் பூரா கடிக்க வலிக்கிட்டுது. எண்ணெயை பூசி போட்டு இந்த வாருவோம். இந்த தோலை வந்து அந்த சீவி எடுத்தா சரி, பெரங்கிழங்கு எடுக்கிற மாதிரி இங்கே இப்படி வார்ந்து எடுக்கலாம். இப்படி வார்ந்து எடுக்கிறதாலே சரி, நாலு மூலையும் எடுத்து கூட சரி. எண்ணெய் பூசினாலே ஒரு கை ஒரு வழுக்கு வழுக்கு. அகல் மண்ணடையாதேங்கோ. ம் என்ன செல்லாம் பிரண்டை தண்டுல இது ரசத்துல அப்படியே அவிஞ்சே எல்லா சத்தும் வந்துடும். மூட்டு வலியல், காலில் இருக்கிற கிணக்க பிரச்சனைகள், மூட்டு என்ன அது அந்த எலும்புகளுக்கு நல்லது.
பிரண்டையை கூடுதலான ஆட்கள் பயத்தில் சாப்பிட்றீங்க, என்ன தெரியாது ஐயோ நஞ்சோண்டு சொல்லி போட்டு சாப்பிட்றீங்க. ஆனால் அதில் நிறைய நாங்களும் பார்த்து பார்த்து செய்கிறது. இந்த பிரண்டை தண்டுக்குள்ளேயே பிஞ்சா கிடந்தது இவ்வளோ தான். மற்றதெல்லாம் கொஞ்சம் முத்தலாக இருக்கு, அதை எடுக்க இயலாது. இது வந்து தோலை மெல்லிசா அந்த நாலு பக்கம் சீவி போட்டு எடுத்துட்டேன். ரெண்டு தண்டை கழுவி எடுத்து போட்டு எண்ணெயில மெல்லிசா போட்டு ஒரு வதக்கி எடுப்போம். எண்ணெய் ஆயிட்டுது. கிணக்க எண்ணெய் விடுறதுல ஒரு கொஞ்சம் போட்டுட்டு வதக்கி எடுப்போம். இந்த கடிக்கிற தன்மையில் அதில் போடுற காத்தான் கைப்பிடி அளவு தான் வந்திருக்கு. மாசத்துல ஒரு 2 தரம் பண்ணாலும் கூடி ரசங்கள் வச்சு குடிக்கலாம். நாங்கள் அடிக்கடி இது தூதுவளை ரசம் தான் நான் வைக்கிறேன். வதங்கிட்டுது. பிரண்டை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு இடிப்போம். மல்லி மல்லி ஒரு 3.5 கரண்டி. நாங்கள் எங்களுக்கு அளவாக தானே வைக்கிறோம். அப்போ நான் அதுக்கு அளவாக போடுறேன். சின்ன சீரகம் 1.5 கரண்டி, மிளகு அதுவும் ஒரு 1.5 கரண்டி. மூணையும் சேர்த்து நல்லா அடிப்போம். ரசத்துக்கு வந்து சீரகமிள பவுடராக அடிக்க தேவையில்லை. அறுபது இருந்தால் அது அப்படி அவியும். வெள்ளைப்பூடு தோலோடையே போடலாம். இடிச்சாச்சு. ரசத்துக்கு வந்து புளி அரைப்போம். புளி கொஞ்சம் கூட விடணும் ரசத்துக்கு. தண்ணி சேர்க்கறது தான் புளியோட. புளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், இல்லாட்டி பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் புளி விடுவோம். பச்சை தண்ணி இது தூக்கி நீ அடுப்பில் வச்சு விடுவோம். ரசத்துக்கு தேவையான உப்பு. புளி அதிகமாக இருக்கலாம், உப்பு கொஞ்சம் அதிகமாக தேவை வரும் அதுக்கு சமமாக வாடுறதுக்கு. மஞ்சத்தூள், நல்லா கொதிக்க வலிக்கிட்டே அந்த கூட்டெல்லாம் அவிஞ்சிடும் ஒரு அடியாக. ரெண்டு செத்த மிளகாயை பாதியாக வட்டி போட்டு போடுவோம். ரசத்துக்கு தக்காளி பழம் போடுறண்டா போட்டுக்கொள்ளலாம், இந்த கருவேப்பிலை போடலாம், சின்ன வெங்காயம் போடுறண்டாலும் போடலாம். நான் எல்லாம் இது போடுறேன், சின்ன வெங்காயம் அதுகளெல்லாம் தவிர்த்து போட்டு செத்த மிளகாயை போட்டுட்டு புளி விட்டதால தக்காளி பழம் தேவை. கொதிக்கட்டுக்கும் அப்படியே இந்த பிரண்டை தண்டையும் சேர்த்து விடுவோம். அப்படி அவிய வேணும். அதோட சேர்ந்து அவிஞ்சுன்னா இந்த சாரம் முழுக்க இதில் இறங்கும். பிரண்டை தண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு அளவுக்கு தான் போடணும், ஆக தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் அதிகம் போடுறேன்னா போடலாம். இந்த எங்கடையெல்லாம் முத்தி போச்சுது, பிஞ்சு தான் பிஞ்சை மட்டும்தான் நான் போட்டு கிடக்கு. இந்த சத்தோட ரசம் ஏற்கனவே நல்ல சாமான் உண்டு, அதோட பிரண்டை தண்டும் சேர்ந்தா இன்னும் நல்லது. ரசம் நல்ல வாசம் வந்து கம கமண்டு வருது, நல்ல வாசம் வருது. சுட்ட சுடவே குடிக்கணும், சளிக்கு இன்னும் நல்ல. ரசம் கொதிச்சிட்டுது, இந்த ரசத்தை இறக்கிடலாம். காலை எடுங்கோ. ரசம் வச்சு இறக்கியாச்சு. உருளைக்கிழங்கு வந்து வேலைக்கு அவிச்சு வச்சு விட்டேன். இப்போ அவிச்ச உருளைக்கிழங்கு வந்து முதல் தோலுகளை உரிச்சு எடுப்போம். அவிஞ்சா நல்லா ஈஸியாக உரியுதானே. நான் ஒரு நாள் அவிச்சு பெருசாக எடுக்கிறேன், அப்படியே போட்டு வதக்கி போடுவோம். தேங்காய் நீங்களே வெயிலுக்கு இருக்கிறீர்கள், தொப்பிகள் எடுத்து வைங்க உள்ளுக்கு. இந்த குடிக்கிற பிள்ளை நாளுக்கு இந்த இளநீ இல்லை, இது செவிளநீ, அது பச்சையாக இருக்கணும். இது வாடை, இது காஞ்ச இளநீ.
வழுக்கி கொண்டு போகுது கை. இந்த அவிச்ச உருளைக்கிழங்குனால வெட்ட நல்ல ஈஸியாக இருக்கு. ஆக சின்ன நாம் வெட்ட தேவையில்லை, அப்படி கரைஞ்சி போடும். முன்னமும் உருளைக்கிழங்கு பிரட்டை செய்கிறேன்டா அவிச்சு தான் எல்லா விசேஷத்துலையும் இதை அவிச்சு போட்டு உரிக்கிறதுக்காண்ட ஒரு கூட்டம் இருக்கும். சுட சுட ஊதி ஊதி உரிக்கும். இப்போ எல்லாம் இதை கண்டுக்கிறதே இல்லை. கூடுதலாக செய்கிறவையால் என்ன ஒரு உருளைக்கிழங்கு தக்காளி பழம் சோயா மீட்டுக்க போட்டு சமைப்போம், இல்லாட்டி முருங்கங்காய்க்கு போட்டு சமைப்போம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் வெட்டி எடுத்துட்டேன். சட்டியை கொஞ்சம் சூடு வர விடுவோம். ஐயோ, எண்ணெய் பார்த்துட்டு எறும்பு. தேங்காய் எண்ணெய், வெங்காயம் வதங்குற கலவா கொஞ்சமாக விடுவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு அவிச்சாச்சு தானே. எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் வதங்கிட்டுது. வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெங்காயமும் நல்லா வதங்கணும் இதில். தக்காளி பழம், ஒரு தக்காளி பழத்தை சின்ன சின்ன வெட்டி வச்சு. கருவேப்பிலை, உப்பு, கறித்தூள், அவிச்சு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு, தேங்காய் பால் பிரட்டலா செய்கிறதால கணக்கா விட தேவையில்லை. தூள் வேலைக்கு போட்ட என்னண்டா கொஞ்சமாக பிரட்டலாக தானே செய்ய போகிறோம். கொஞ்சமாக செய்கிறதால அப்புறம் தூளில் பச்சை மணங்கள் போகாது. அதுக்காக வெங்காயத்தோடைய தூளை போட்டுட்டு இதை மசிச்சு எடுக்கிறனாலும் எடுக்கலாம். நான் மசிக்கல, மசிச்சா சாப்பிட அது. உருளைக்கிழங்கு பிரட்டலும் தயாராகிடுது. விரண்டு எடுத்து அப்படியே இனி இதை இறக்குவோம். இன்னைக்கு வந்து சிவப்பரிசி சோறு,
திருட்டால் பச்சை அப்படி சொல்றது.
திட்டல் பச்சைன்னு சொல்கிறது.
பொங்கல் வைக்கல அது இதில்
சக்கரை பொங்கல் இதெல்லாம் வைக்கிற
இது வைக்கிறோம்.
நல்ல சோறு குத்தரிசி மாதிரி இருக்குல்ல.
நல்லா நல்லா பதமாக வடிச்சுக்கிறீங்களா?
ம் குழஞ்சா அரிசா தாக்கள் சாப்பிடாங்க. குளியாட்டி சாப்பிடு குளியாட்டி
கொஞ்சம் பொங்கல் ஆயிரும். இவ்வளோ நாள் இந்த உருளைக்கிழங்கு பிரட்டலை பார்த்தேன்.
எடுக்கடு.
உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்ய தெரிஞ்சால் முந்தி பெரிய ஒரு சமையல்காரரா இருந்தா என்ன
அதான் ஓ உண்மைதான்.
உருளைக்கிழங்கு பிரட்டல் வைக்க தெரியுமா? நான் கேட்குறேன்.
அது விசுவாசத்துக்கு இல்லை.
இல்லை, வீட்லேயும் உருளைக்கிழங்கு பிரட்டல் வைக்க தெரிஞ்சால் தான் பெரிய சமையல்காரர். அப்போ
ம் சிவப்பு சோறோட உருளைக்கிழங்கு பிரட்டல், பருப்பு இதெல்லாம் உங்களுக்கு காட்டையில நான் சமைச்சிட்டேன்.
பருப்பு,
இங்கே
தக்காளி பழம் குழம்பு, உள்ளி குழம்பு, சாரி ஓமாப்பா உள்ளி தான் தெரியுது.
உள்ளி குழம்பு, உள்ளி உள்ளி குழம்பு சும்மா தண்ணியாக தண்ணியாக ஒரு குழம்பு வேணுமெண்டாக்கா அதை வச்சேன் நான்.
வெள்ளைப்பூண்டு குழம்பு
ஆனால் அதையே தடிச்சு போடுது. புடலங்காய் வர
எனக்கு பிடிச்ச வர
அந்த புடலங்காய் நல்ல சத்து இருக்குது.
கத்திரிக்கு நான் சின்ன சின்ன வட்டி கொடுத்தபடியாக நல்லா வறுத்தெடுக்கணும்.
நாங்களாம் கண்டுக்கிறேன்.
தயிர் தயிர் தயிர்
தயிர் தயிர் என்ன இதால் அழுட்டு பார்த்தீங்களா?
முன்னமெல்லாம் தயிர் நுருவ சாப்பிடாது, இப்போ தயிர் இல்லாமல் சாப்பிடாது சைவம்னா.
ஓ மற்றது
குழம்பு வாழைக்காய் மிளகாய்
பழம் மிளகா பொரிக்கையில், மிளகா பொரிக்க ஒரு சாப்பிட்ற இல்லை.
மிளகாய் பொரிக்க.
அப்போ நான் பொரிக்கிறேன். அப்பளமும் பாலக்காய் மட்டும்தான் பொரிச்சேன்.
ஓகே சாப்பிடுவோம்.
எனக்கு இப்போ ரசமும் தயிரும் சாப்பிட சாப்பிட அதே சாப்பிடணும் போலையாது.
நான் உங்களுக்கு சொட்டு தயிர். நான் உருளைக்கிழங்கு பிரட்டல் நிறைய நாள் சாப்பிட்டாச்சு. அவிச்சு போட்டு பிரட்டினபடியா உள்ளி மட்டும் சாப்பிட்டாது.
உள்ளி தான் நல்ல உள்ளி முழுசா இருக்கிறது சாப்பிடும்.
ஆ சைவ சாப்பிட்டு வாழைக்காய் போய் இருந்தா தண்ணி ருசி.
புடலங்காய் பருப்பு
ரசம் சாப்பிட சமைச்சு கொடுங்க வேணாம்.
அருமையான ரசம், பிரண்டை ரசம். ரசம் குடிச்சோடனே ஒழுக வலிக்கிறது.
உருளைக்கிழங்கு சைவ சாப்பாடு வாழையில சாப்பிட்டு தன்னாள் ஆச்சு.
ரசம் மட்டும் வைங்க. அந்த காலத்துல நல்லா கண்டுபிடிச்சு வாங்க. அப்பளம் மிளகா வாழைக்காய் தயிர் சாப்பாட்டு.
எங்களுக்கு ரசம் அகல் கூட குடிப்பாங்க, ஆசை கொஞ்சம் சாப்பிட கல்ல.
அதான் ரசத்தை தனியாக விட்டே அடிக்கும். புடலங்காய் வர சின்ன சின்ன வெட்டபடியா நல்லா வித்தியாசமாக இருக்குங்க பார்த்தீங்க.
மினக்கட்டு வெட்டணும், மினக்கட்டு வெட்டினாதான்.
சரி.
சரி உறவுகளே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். எங்களோட சேனலுக்கு யாரும் முதல் முதலாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி. என்ன?